பொன்னியின் செல்வன் முதல் பாகம் புதுவெல்லம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது உலகம் சுழன்றது முதிய பிராயத்தில் தாம் கல்யாணம் செய்து கொண்டது பற்றி பலர் பலவிதமாக பேசிக் கொள்கிறார்கள் என்பதை பழுவேட்டையரையர் அறிந்திருந்தார் அப்படி நிந்தனையாக பேசியவர்களில் குந்தவை பிராட்டியும் ஒருத்தி என்பது அவர் காதுக்கு எட்டி இருந்தது ஆனால் குந்தவை என்ன சொன்னால் என்பதை இதுவரை யாரும் அவரிடம் பச்சையாக எடுத்துச் சொல்லவில்லை இப்போது நந்தினியின் வாயினால் அதை கேட்டதும் அவருடைய உள்ளம் கொள்ளர் உலைக்களத்தை ஒத்தது குப் என்று அனல் கலந்த பெருமூச்சு வந்தது நந்தினியின் கண்ணீர் அவருடைய உள்ள தீயை மேலும் கொழுந்துவிட்டு எரியச் செய்ய நெய்யாக உதவிற்று என் கண்ணே அந்த சண்டாளப் பாதகி அப்படியா சொன்னால் என்னை கிள எருமை மாடு என்றா சொன்னால் இருக்கட்டும் அவளை என்ன செய்கிறேன் பார் எருமை மாடு அள்ளிக்கொடியை காலில் வைத்து நசுக்குவது போல் நசுக்கி எறிகிறேன் இன்னும் அவளை என்று பழுவேட்டரையர் கோபாவேசத்தினால் பேச முடியாது தத்தளித்தார் அவர் முகம் அடைந்த கோர சொரூபத்தை வர்ணிக்க முடியாது நந்தினி அவரை சாந்தப்படுத்த முயன்றால் அவருடைய இரும்பு கையை தன் பூவை வைத்த கரத்தினால் வைத்து பற்றி விரல்களோடு விரல்களை இணைத்து கோர்த்து கொண்டாள் நாதா எனக்கு நேர்ந்த அவமானத்தை தாங்கள் பொறுக்க மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும் ஆனால் மத்தகஜத்தின் மண்டையை பிளந்து ரத்தையை ரத்தத்தை குடிக்கும் வலிமையுள்ள சிங்கம் கேவலம் ஒரு பூனையின் மீது பாய முடியாது குந்தவை ஒரு பெண் பூனை ஆனால் பெரிய மந்திரக்காரி மாயமும் மந்திரமும் செய்துதான் எல்லோரையும் அவள் இஷ்டம்போல் ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறாள் இந்த சோழ ராஜ்யத்தையே ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறாள் அவளுடைய மந்திரத்தை மாற்று மந்திரத்தால் தான் வெல்ல வேண்டும் தங்களுக்கு விருப்பமில்லாவிட்டால் சொல்லிவிடுங்கள் இன்றைக்கே நான் இந்த மாளிகையை விட்டு வெளியேறுகிறேன் என்று கூறி மீண்டும் விம்மினாள் பழுவேட்டரையின் கோப வெறி தணிந்தது மோக வெறி மிகுந்தது வேண்டாம் ஆயிரம் மந்திரவாதிகளை வேண்டுமானாலும் அழைத்து வைத்துக்கொள் நீ போக வேண்டாம் என் உயிர் அணையவள் நீ அணையவள் என்ன என் உயிரே நீதான் உயிர் போய்விட்டால் அப்புறம் இந்த உடம்பு என்ன செய்யும் இப்போது என்னை நீ விளக்கி வைத்திருப்பது என்னை உயிரோடு வைத்து கொள்கிறது இத்தனை மந்திரம் தெரிந்து வைத்திருக்கிறாயே எனக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரக்கூடாதா கூடாதா என்றார் நாதா உங்கள் கையில் வாழும் வேலும் இருக்கும் போது மந்திரம் எதற்கு பேதை பெண்ணாகிய என்னிடம் விட்டுவிடுங்கள் மாய மந்திரங்களை தங்களுக்கு எதற்கு மாயமும் மந்திரமும் என்றாள் நந்தினி கண்ணே நீ உன் பவளவாய் திறந்து நாதா என்று அழைக்கும்போது என் உடம்பு சிலிர்க்கிறது உன் பொன் முகத்தை பார்த்தால் என் மதி சுழல்கிறது என் கையில் வாழும் வேலும் இருப்பது உண்மைதான் அதையெல்லாம் போர்க்களத்தில் பகைவர்களை தாக்குவதற்கு உபயோகிப்பேன் ஆனால் அந்த ஆயுதங்களை வைத்துக்கொண்டு இந்த கொடி மண்டபத்தில் என்ன செய்வேன் மன்மதனுடைய பானங்களுக்கு எதிர்ப்பானம் என்னிடம் ஒன்றுமில்லையே உன்னிடம் அல்லவா இருக்கிறது எனக்கு மந்திரம் எதற்காக என்று கேட்கிறாய் என் உடலையும் உயிரையும் ஓயாமல் எரித்து கொண்டிருக்கிறதே அந்த தீயை தணிப்பதற்காகத்தான் அதற்கு ஏதாவது மந்திரம் உனக்கு தெரிந்திருந்தால் சொல்லு எப்படியாவது என் உயிரை காப்பாற்று கண்மணி உலகமறிய சாஸ்திர விதிப்படி நீயும் நானும் மணந்து இரண்டரை ஆண்டுகள் ஆகின்றன ஆயினும் நாம் உலக வழக்கப்படி இல்வாழ்க்கை நடத்த ஆரம்பிக்கவில்லை விரதம் என்றும் நோம்பு என்றும் வழக்கப்படி சொல்லி என்னை ஒதுக்கியே வைத்து கொண்டிருக்கிறாய் கரம் பிடித்து மணந்து கொண்ட கணவனை வாட்டி வதைக்கிறாய் அல்லது ஒரு வழியாக எனக்கு உன் கையினால் விஷத்தை கொடுத்து கொன்றுவிடு நந்தினி தன் செவிகளை பொத்தி கொண்டு இம்மாதிரி கொடிய வார்த்தைகளை சொல்லாதீர்கள் இன்னொரு முறை இப்படி சொன்னால் நீங்கள் சொல்லுகிறபடியே செய்துவிடுவேன் விஷத்தை குடித்து செத்து போவேன் அப்புறம் தாங்கள் கவலையற்று நிம்மதியாக இருக்கலாம் என்றாள் இல்லை இனி அப்படி சொல்லவில்லை என்னை மன்னித்துவிடு நீ விசங்குடித்து இருந்தால் எனக்கு மனநிம்மதி உண்டாகுமா இப்போது அரை இருக்கிறேன் அப்போது முழு பைத்தியமாகிவிடுவேன் நாதா எதற்காக தாங்கள் பைத்தியமாக வேண்டும் என்றைக்கு நாம் கைப்பிடித்து மணந்து கொண்டோமோ அன்றைக்கே நாம் இரண்டு உடம்பும் ஒரு உயிரும் ஆகிவிட்டோம் உயிரும் உயிரும் கலந்து விட்டன உள்ளமும் உள்ளமும் சேர்ந்து விட்டன தங்கள் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் இங்கே என் இதயத்தில் எதிரொலியை உண்டாக்குகிறது தங்கள் நெஞ்சில் உதிக்கும் ஒவ்வொரு எண்ணமும் இங்கே என் அகக்கண்ணாடியில் பிரதிபலிக்கிறது தங்கள் புருவம் நெறிந்தால் என் கண் கலங்குகிறது தங்கள் மீசை துடித்தால் என் குடல் துடிக்கிறது இப்படி நாம் உயிருக்குயிரான பிறகு கேவலம் இந்த உடலை பற்றி ஏன் சிந்தனை மண்ணினால் ஆன உடம்பு இது ஒரு நாள் எரிந்து சாம்பலாகி மண்ணோடு மண்ணாக போகின்ற உடம்பு இது நிறுத்து உன் கொடுமையான வார்த்தைகளை கேட்டு என் காது கொப்பிளிக்கிறது என்று பழுவேட்டரையர் அலறினார் மேலும் அவள் பேச இடம் கொடாமல் பேசினார் மண்ணினால் ஆன உடம்பு என்றா சொன்னாய் பொய் தேன் மணம் கமலும் உன் கனிவாயினால் அத்தகைய பெரும் பொய்யை சொல்லாதே உன் உடம்பை மண்ணினால் செய்ததாகவா சொன்னாய் ஒரு நாளும் இல்லை உலகில் எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள் அவர்களையெல்லாம் பிரம்மதேவன் மண்ணினாலும் செய்திருக்கலாம் கள்ளினாலும் செய்திருக்கலாம் கரியையும் சாம்பரையும் தளர்ந்து செய்திருக்கலாம் ஆனால் உன்னுடைய திருமேனியை பிரம்மா எப்படி செய்தான் தெரியுமா தேவலோகத்து மந்தார மரங்களிலிருந்து உதிர்ந்த மலர்களை சேகரித்தார் தமிழகத்துக்கு வந்து செந்தாமரை மலர்களை பறித்து சேகரித்தான் சேகரித்த மலர்களை தேவலோகத்தில் தேவாமிர்தம் வைத்திருக்கும் தங்கக் கலசத்தில் போட்டான் அமுதமும் மலர்களும் ஊறி கலந்து ஒரே குழம்பான பிறகு எடுத்தான் அந்த குழம்பில் வெண்ணிலா வெண்ணிலா கிரணங்கள் ஊட்டினான் பண்டை தமிழகத்துப் பாணர்களை அழைத்து வந்து யாழ் வாசிக்கச் சொன்னான் அந்த யாழின் இசையையும் கலந்தான் அப்படி ஏற்பட்ட அற்புதமான கலவையனால் உன் திருமேனியை படைத்தான் பிரம்மதேவன் நாதா ஏதோ பிரம்மாவுக்கு பக்கத்தில் இருந்து பார்த்தவரைப் போல் பேசுகிறீர்கள் இந்த வருணைகளுக்கெல்லாம் நான் ஒருத்திதான அகப்பட்டேன் தங்களுடைய அந்தபுரத்தில் எவ்வளவோ பெண்ணரசிகள் இருக்கிறார்கள் ராஜகுலங்களில் பிறந்தவர்கள் எத்தனையோ நீண்ட காலமாக அவர்களுடன் இல்லறம் நடத்தியிருக்கிறீர்கள் என்னை தாங்கள் பார்த்து இரண்டரை ஆண்டுதான் ஆகிறது என்று நந்தினி சொல்வதற்குள் பழுவேட்டரையர் குறுக்கிட்டார் அவருடைய உள்ளத்தில் பொங்கிக் கொண்டிருந்த உணர்ச்சி வெள்ளத்தை வார்த்தைகளின் மூலமாகவாவது வெளிப்படுத்திவிட விரும்பினார் போலும் அவரை பற்றி எரிந்த தாபத்தியை சொல் மாறியினால் அணைக்க முயன்றார் போலும் நந்தினி என் அந்த மாதர்களைப் மாதர்களை பற்றி சொன்னாய் பழையா பழமையான பழுவூர் மன்னர் குலம் நீடித்து வளர வேண்டும் என்பதற்காகவே அவர்களை நான் மணந்தேன் அவர்களில் சிலர் மலடிகளாக தொலைந்தார்கள் வேறு சிலர் பெண்களையே பெற்றளித்தார்கள் கடவுள் அருள் அவ்வளவுதான் என்று மன நிம்மதியடைந்தேன் பெண்களின் நினைவையே வெகுகாலம் விட்டொழித்திருந்தேன் இராஜாங்க காரியங்களே என் கவனம் முழுவதையும் கவர்ந்திருந்தன சோழ ராஜ்யத்தின் மேன்மையைத் தவிர வேறு எந்த நினைவுக்கும் இந்த நெஞ்சில் இருக்கவில்லை இப்படி இருக்கும் போதுதான் பாண்டியர்களோடு இறுதி பெரும் யுத்தம் வந்தது வாலிப பிராயத்து தளபதிகள் பலர் இருந்தபோதிலும் என்னால் பின்தங்கி இருக்க முடியவில்லை நான் போர்க்களம் சென்றிடாவிட்டால் அத்தகைய மாபெரும் வெற்றி கிடைத்தும் இராது பாண்டியர் படையை அடியோடு நாசம் செய்து மதுரையில் வெற்றி கொடி நாட்டிய பிறகு கொங்கு நாடு சென்றேன் அங்கிருந்து அகண்ட காவிரிக்கரையோடு திரும்பி வந்து கொண்டிருந்தேன் வழியில் காடு அடர்ந்த ஓரிடத்தில் உன்னை கண்டேன் முதலில் நீ அங்கு நிற்கிறாய் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை கண்ணை மூடி திறந்து பார்த்தேன் அப்போதும் நீ நின்றாய் நீ வன தேவதையாக இருக்க வேண்டும் அருகில் சென்றதும் மறைந்து விடுவாய் என்று எண்ணிக்கொண்டு நெருங்கினேன் அப்போதும் நீ மறைந்து விடவில்லை புராணக் கதைகளில் சொல்லியிருப்பது போல சொர்க்கத்திலிருந்து சாபம் பெற்று பூமிக்கு வந்த தேவ அல்லது கந்தர்வப் பெண்ணாய் இருக்க வேண்டும் மனித பாஷை உனக்கு தெரிந்திராது என்று எண்ணிக்கொண்டு பெண்ணே நீ யார் உங்களிடம் அடைக்கலம் புகுந்தேன் என்னை காப்பாற்றுங்கள் என்றாய் உன்னை பல்லக்கில் ஏற்றி அழைத்து கொண்டு வந்தபோது என் மனம் எண்ணாததெல்லாம் எண்ணியது உன்னை எங்கேயோ எப்போதோ முன்னம் பார்த்திருப்பதும் போல தோன்றியது ஆனால் நினைத்து நினைத்துப் பார்த்தும் எங்கே என்று தெரியவில்லை சற்றென்று என் மனதை மூடியிருந்த மாயத்திரை விலகிற்று உண்மை உதயமாயிற்று உன்னை இந்த ஜென்மத்தில் நான் முன்னால் பார்த்ததில்லை ஆனால் முந்தைய பழைய பிறவிகளில் பார்த்திருக்கிறேன் என்பது தெரிந்தது அந்த பூர்வ ஜென்மத்தின் நினைவுகள் எல்லாம் மோதிக்கொண்டு வந்தன நீ அகலியேயாக இந்த உலகில் பிறந்திருக்கிறாய் அப்போது நான் தேவேந்திரனாக இருந்தேன் சொர்க்கலோக ஆட்சியை துறந்து ரிஷி சாபத்துக்கு துணிந்து உன்னை கொண்டு வந்தேன் பிறகு நான் சந்தனு மகாராஜனாக பிறந்தேன் கங்கைக்கரையோடு வேட்டையாடச் செல்லுகையில் உன்னை கண்டேன் பூலோகப் பெண்ணைப் போல உருக்கொண்டிருந்த கங்கையாகிய உன்னை காதலித்தேன் பிறகு ஒரு காலத்தில் காவேரி பூம்பட்டினத்தில் நான் கோவலனாக பிறந்திருந்தேன் நீ கண்ணகியாக அவதரித்திருந்தாய் என் அறிவை மறைத்த மாயையினால் உன்னை சில காலம் மறந்திருந்தேன் பிறகு மாயத்திரை விலகிற்று உன் அருமையை அறிந்தேன் மதுரை நகருக்கு அழைத்துச் சென்றேன் வழியில் உன்னை ஆயர் குடியில் விட்டுவிட்டு சிலம்பு விற்கச் சென்றேன் மஞ்சத்தினால் உயிரை இழந்தேன் அதற்கு பழிக்கு பழியாக இந்த பிறவியில் மதுரை பாண்டியன் குலத்தை நாசம் செய்துவிட்டு திரும்பி வரும்போது உன்னை கண்டேன் பல நூறு ஆண்டுகளுக்கு பின்பு பிரிந்த கண்ணகி நீதான் என்பதை உணர்ந்தேன் இப்படி பழுவேட்டரையர் முற்பிறவி கதவிகளை கதைகளை கொண்டு வந்தபோது நந்தினி அவர் முகத்தை பார்க்காமல் வேறு திசையை நோக்கிக் கொண்டிருந்தாள் அதனால் அவள் முகத்தில் அப்போது தோன்றிய பாவ வேறுபாடுகளை பழுவேட்டரையர் கவனிக்கவில்லை கவன கவனித்திருந்தால் அவர் தொடர்ந்து பேசியிருப்பாரா என்பதே சந்தேகம்தான் மூச்சு விடுவதற்காக அவர் சற்று நிறுத்திய போது நந்தினி அவரை திரும்பி பார்த்து நாதா தாங்கள் கூறிய உதாரணங்கள் அவ்வளவு பொருத்தமாயில்லை எல்லாம் கொஞ்சம் குணமாகவே இருக்கின்றன வேண்டுமென்றால் தங்களை மன்மதன் என்றும் என்னை ரவி என்றும் சொல்லுங்கள் என்று முன்போல முகமலர்ந்து புன்னகை செய்தாள் பழுவேட்டரையரின் முகம் அப்போது மகிழ்ச்சியினாலும் பெருமையினாலும் மலர்ந்து விளங்கியது எவ்வளவு அவலட்சமான மனிதனாயினும் தன் காதலித்த பெண்ணினால் மன்மதன் என்று அழைக்கப்பட்டால் குதூகலப்படாதவன் யார் என்றாலும் தற்பொருமையை விரும்பாதவர் போல பேசினார் கண்மணி உன்னை ரதி என்பது மிகவும் பொருத்தமானதுதான் ஆனால் என்னை மன்மதன் என்று சொல்லுவது பொருந்துமா உன் அன்பு மிகுதியினால் சொல்கிறாய் என்றார் நாதா என் கண்களுக்கு தாங்கள்தான் மன்மதன் ஆண் பிள்ளைகளுக்கு அழகு வீரம் தங்களைப் போன்ற வீராதி வீரர் இந்த தென்னாட்டில் யாருமில்லை என்பதை உலகமே சொல்லும் அடுத்தபடியாக ஆண்மை படைத்தவர்களுக்கு அழகு தருவது அபலைகளிடம் இரக்கம் அந்த இரக்கம் தங்களிடம் இருப்பதற்கு நானே அத்தாட்சி இன்ன ஊர் இன்ன குலம் என்று தெரியாத இந்த ஏழை அனாதை பெண்ணை தாங்கள் அழைத்து வந்து அடைக்கலம் அளித்தீர்கள் இணையில்லாத அன்பையும் ஆதரவையும் என் பேரில் சொரிந்தீர்கள் அப்படிப்பட்ட தங்களை நான் வெகுகாலம் காத்திருக்கும்படி செய்ய மாட்டேன் என்னுடைய விரதமும் நோன்பும் முடியும் காலம் நெருங்கிவிட்டது என்றாள் கண்மணி என்ன விரதம் என்ன நோன்பு என்பதை மட்டும் தெளிவாக சொல்லிவிடு எவ்வளவு சீக்கிரம் முடித்து தரலாமோ அவ்வளவு சீக்கிரத்தில் முடித்து தருவேன் என்றார் பழுவூர் அரசர் தன்னை காட்டிலும் மன்மதன் வேறு இல்லை என்று எண்ணியிருக்கும் இந்த சுந்தர சோழருடைய சந்ததிகள் தஞ்சை சிம்மாசனத்தில் ஏறக்கூடாது தற்பெருமை கொண்ட அந்த குந்தவையின் கருவத்தை ஒடுக்க வேண்டும் நந்தினி அந்த இரண்டு காரியங்களும் நிறைவேறி விட்டதாகவே நீ வைத்துக் கொள்ளலாம் ஆதித்தனுக்கும் அருள்மொழிவர்மனுக்கும் பட்டம் கிடையாது மதுராந்தகனுக்கே பட்டம் கட்ட வேண்டும் என்று இந்த ராஜ்யத்தின் தலைவர்கள் எல்லோரும் சம்மதித்து விட்டார்கள் எல்லோரும் சம்மதித்து விட்டார்களா உண்மைதானா என்று நந்தினி அழுத்தமாக கேட்டாள் இரண்டு மூன்று பேரை தவிர மற்றவர்கள் எல்லோரும் சம்மதித்து விட்டார்கள் கொடும்பாளூரனும் மலையமானும் பார்த்திபேந்திரனும் நம்முடன் என்றும் இணங்க மாட்டார்கள் அவர்களை பற்றி கவலை இல்லை ஆயினும் காரியம் முடியும் வரையில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது தானே அதற்கு சந்தேகமில்லை எல்லா ஜாக்கிரதையும் நான் செய்து கொண்டுதான் வருகிறேன் மற்றவர்களின் முட்டாள்தனத்தினால் பிசகு தான் நேர்ந்தது இன்றைக்கு கூட அத்தகைய பிசகு ஒன்று நேர்ந்திருக்கிறது காஞ்சியிலிருந்து வந்த வாலிபன் காளாந்தகனை ஏமாற்றிவிட்டு சக்கரவர்த்தியை சந்தித்து ஓலை கொடுத்திருக்கிறான் ஆகா தங்கள் தம்பியைப் பற்றி தாங்கள் ஓயாமல் புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அவருக்கு சாமர்த்தியம் போதாது என்று நான் சொல்லவில்லையா இந்த விஷயத்தில் அசத்தும் தனமாகத்தான் போய்விட்டான் ஏதோ நம் அரண்மனை முத்திரை மோதத்தே அந்த வாலிபன் காட்டியதாக சொல்லுகிறான் ஏமாந்து போனவர்கள் இப்படித்தான் ஏதாவது காரணம் சொல்வார்கள் ஏமாற்றிய அந்த வாலிபனை பிடிக்க முயற்சி ஏதும் செய்யவில்லையா முயற்சி செய்யாமல் என்ன கோட்டைக்கு உள்ளேயும் வெளியேயும் வேட்டை ஆரம்பமாகிவிட்டது எப்படியும் பிடித்து விடுவார்கள் இதனால் நம்முடைய காரியத்துக்கு ஒன்றும் பங்கம் வந்து விடாது சக்கரவர்த்தி காலமானதும் மதுராந்தகன் சிம்மாசனம் ஏறுவது நிச்சயம் நாதா என்னுடைய விரதம் என்னவென்பதை தங்களுக்கு தெரியப்படுத்தும் காலம் இப்போது நெருங்கி வந்து விட்டது கண்ணே அதை சொல்லும்படிதான் நானும் கேட்கின்றேன் மதுராந்தகன் அந்த அசட்டு பிள்ளை பெண் என்றால் பல்லை இழிப்பவன் அவன் பட்டத்துக்கு வருவதினால் என்னுடைய விரதம் நிறைவேறிவிடாது வேறு எதனால் நிறைவேறும் உன் விருப்பத்தை சொல்லி நிறைவேற்றி வைக்க நான் இருக்கிறேன் அரசே என் சிறு பிரயாத்தில் ஒரு பிரபல ஜோசியன் என் ஜாதகத்தை பார்த்தான் பதினெட்டு பிராயம் வரையில் நான் பற்பல இன்னல்களுக்கு உள்ளாவேன் என்று சொன்னான் இன்னும் என்ன சொன்னான் பதினெட்டு பிராயத்துக்கு பிறகு திசை மாறும் என்றான் இணையில்லாத உன்னத பதவியை அடைவேன் என்று சொன்னான் அவன் சொன்னது உண்மைதான் அந்த ஜோசியன் யார் என்று சொல்லு அவனுக்கு கனபா கனகாபிஷேகம் செய்து வைக்கின்றேன் நாதா கண்ணே இன்னும் அந்த சோசியன் கூறியது ஒன்றிருக்கிறது அதை சொல்லட்டுமா கட்டாயம் சொல்லு சொல்லியே தீர வேண்டும் என்னை கைப்பிடித்து மணந்து கொள்ளும் கணவர் மணிமகுடம் தரித்து ஒரு மகா சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்தில் ஐம்பத்தாறு தேசத்து ராஜாக்களும் வந்து அடிபணிந்து ஏத்தும் சக்கரவர்த்தியாக வீற்றிருப்பார் என்று அந்த ஜோசியன் சொன்னான் அதை நிறைவேற்றுவீர்களா பழுவேட்டரையின் செவியில் இவ்வார்த்தைகள் விழுந்ததும் அவருக்கு முன்னால் இருந்த நந்தினியும் அவள் வீட்டிருந்த மஞ்சமும் சுழன்றனர் லதா மண்டபம் சுழன்றது நிலா கதிரில் ஒளிந்த மர உச்சிகள் சுழன்றன வானத்தின் நட்சத்திரங்கள் சுழன்றன இருபுறத்து மாளிகைகளும் சுழன்றன உலகமே சுழன்றது